வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டவுனுக்குள்ளே ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் ஒரு வீட்டு மனை தான் விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோவில் பார்வதிபுரம், பார்வதிபுரம் பிரிட்ஜோட கீழே ஏதேன் பஜாஜ் ஷோரூமோட ஆப்போசிட்டில் மெயின் ரோட்டில் இருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருபத்தெட்டு அடி வீதி தார் ரோடு வசதியோடு நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் எல்லாமே சுற்றியுமே எல்லாமே வீடுகள் தான். இதுதான் நம்ம லேண்டு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட் வருது. சுற்றியுமே காம்பவுண்டு கட்டி ஒரு சின்னதாக சின்னதாக உள்ள ஒரு சீட்டு போட்டு ஒரு பில்டிங்கும் இருக்குது. வீடு போடுறதுக்கு அருமையான ஏரியா. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்ட கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது நாகர்கோவில் பார்வதிபுரம் சரௌண்டிங்கில் வீடு போடுறதுக்கு வீட்டு மனை தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Property contact பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.